எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
தனக்கு எதிராக பிளவுபடும் எந்த அரசும் பாழாய்ப்போகும், அவ்வாறே பிளவுபடும் வீடும் வீழ்ந்துவிடும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தட்டி கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, பிறர் நல்லது செய்வதை தட்டி கழிக்காமல் இருப்பது நல்லது. உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, பிறர் உதவி செய்யும் போது தொல்லை கொடுக்காமல் இருப்பது நல்லது. காய்க்கிற மரத்திற்குத்தான் கல்லறி கிடைக்கும் என்பதற்கிணங்க இவன் பேய்களின் தலைவனாகிய பேல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். தன்னுடைய பொறாமை ஆணவம் என்னும் பேய்க்குணத்தால் இயேசு கிறிஸ்துவின் தன்மையை அறிந்து கொள்ள மறந்து விடுகின்றனர். இயேசுவின் திருமுழுக்கின் போது தூய ஆவி புறா வடிவில் தோன்றி அவர் மீது இறங்கியது. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று பேய் இயேசுவை இனம் கண்டு கொண்ட போதிலும் மனிதர்கள் இயேசுவை இனம் கண்டு கொள்ள மறுக்கின்றனர். பிறர் வாழ்வில் முன்னேற்ற முன்னேறத் துடிக்கும் போது நம்முடைய பொறாமை மற்றும் ஆணவமிக்க வார்த்தைகளால் அவர்களை வீழ்த்தத் துடிக்கும் முயற்சியை நாம் ஒவ்வொருவரும் கைவிட்டுவிட வேண்டும். பிறருடைய ஏச்சு பேச்சுக்களால் நாம் சோர்ந்து போக தேவையில்லை. நம்முடைய அனுமதி இல்லாமல் நம்மை யாரும் அவமானப்படுத்த முடியாது. பிறர் கூறும் தேவையற்ற குற்றச்சாட்டுக்களை மனதில் இருத்தி வருத்தப்பட தேவையில்லை. வான்னோக்கிச் செல்லும் இராக்கெட்டுக்கள் எரிபொருள் தேவைப்படுவது போல நம் வாழ்வில் முன்னேறிச் செல்ல குற்றச்சாட்டுக்களை நாம் எரிபொருளாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நாம் எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறி செல்லும் போது பல்வேறுபட்ட தடைகள் எங்களுக்கு முன்பாக வரலாம். அந்த தடைகளையெல்லாம் தாண்டி நாம் மேலும் மேலும் முன்னேறுவதற்கு ஆண்டவருடைய உதவி வேண்டும். ஆகவே அவரை இறுக்கமாக பற்றி கொண்டவர்களாக இந்த சமூகத்திலே எம்மால் முடிந்த வரையில் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணத்தில், எங்களை கொடுக்கும் நோக்கத்தில் நாம் முயற்சி எடுக்கிற பொழுது எங்களுக்குள்ளே ஒரு நிறைவான மகிழ்ச்சி உருவாகும். அந்த மகிழ்ச்சியே அனைத்தையும் தவிடுபொடியாக்கி எங்களை மேலும் வளரச் செய்யும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்தரலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமென், ஆமென்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.